Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலை படிப்படியாக வந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. கொங்கு மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா அதிக அளவு எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிருந்தாங்க. அவங்கெல்லாம் யாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மனநிலை இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலுமணி ஆதரவு நிலையில இருந்தாங்க. ஸோ செங்கோட்டையன் ஆதரவு மனநிலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் ஆதரவு மனநிலையில இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் படிப்படியாக பார்த்தீங்கன்னா கட்சியை முன்னேற்றணும் அப்படின்ற நோக்கத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் இணைக்கணுன்ற மாதிரி போகக்கூடிய தூக்கியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்னதான் பூச்சலா இருந்தாலுமே அவரால் ஒரு ஒரு மாவட்ட செயலர் கூட பார்த்தீங்கன்னா எதிர்க்க முடியல. இப்போ குமரகுருன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா சொந்த மா கட்சியில சார்ந்தவர் எம்பி சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏமாத்திறார் ஒரு கோடி மேல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீடியால போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ குமரகுரு மேல பார்த்தீங்கன்னா நடவடிக்கை பாயின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நடக்கல. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நிர்வாகங்கள தான் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை வந்து எடப்பாடி பழனிசாமி எது எடுத்திருக்க எடுக்க போறதா சொல்றாங்க. ஸோ இதுலேருந்து நல்லா தெரியுது, எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்லாம் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தலைமை பொறுப்போட பவருக்கு வரலன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.